போயிட்டு வருவாங்க வருவாங்க வருவாங்கன்னு பாரு, வரவே இல்லை. 1 மணிக்கு அவங்க செத்துட்டாங்கன்னு நியூஸ் வருது சார் எங்களுக்கு.
எங்க கையெழுத்து இல்லாத, எங்க பாஸ்புக் இல்லாத எப்படி எடுக்க முடியும்?
50,000 போட்டுக்கிறாங்க. 3ஆம் தேதி 50,000 டெபிட்.
அப்போ நீங்கள் ஃபுட்டேஜ் செக் பண்ணனா அவங்க வந்து ஃபுட்டேஜ் செக் பண்ண மாட்றாங்க.
இப்போ இதை கேட்டோம்னா இந்த ஸ்லிப்பு இந்தியன் பேங்கோட ஸ்லிப்பு இல்லைன்றாங்க.
என்னோட சிக்னேச்சர் இல்லாமல், என்னோட ஆதார் கார்டு இல்லாமல் 1 லட்ச ரூபாய் எப்படி சார் போயிருக்கோம்?
நாங்கள் முறையாக இந்த கவுண்டரில் தான் காசு கட்டி இந்த ஸ்லிப்பு இங்கே தான் வாங்கியிருக்கோம்.
திருவள்ளூர் மாவட்டம் மப்பேடு இந்தியன் வங்கி கிளையில் ஆயிரக்கணக்கான விவசாயிகள் கணக்கு வைத்திருக்கின்றனர். 100 நாட்கள் வேலையில் ஈடுபடும் தொழிலாளர்களுக்கு மாதந்தோறும் சம்பளம், விவசாயிகளுக்கான கடன் தொகை என அனைத்தும் இந்தியன் வங்கி கணக்கில் மூலமாகவே வழங்கப்பட்டு வந்தது. கணக்குகளையெல்லாம் இந்த வங்கியில் கடந்த 10 வருடங்களாக ஒப்பந்த அடிப்படையில் தற்காலிகமாக பணிபுரிந்து வந்த பிள்ளையார் குப்பத்தைச் சேர்ந்த தீபா என்ற பெண்தான் கையாண்டு வந்ததாக கூறப்படுகின்றது. தொழிலாளர்களை நீண்ட நேரம் காத்திருக்க வைக்காமல் தீபாவே அவர்களுக்கு பணத்தை கொடுத்து வங்கியின் டெபாசிட் ரசீதை வழங்கி வந்ததாக கூறப்படுகின்றது. இந்த நிலையில் இந்த வங்கியில் கணக்கு வைத்திருந்த பலருக்கு விவசாய கடனாக தலா 1 லட்சம் ரூபாய் வந்திருந்ததாக தீபா தகவல் தெரிவித்துள்ளார். அதனை எடுக்கச் சென்ற பலரிடம் உங்கள் கணக்கில் தற்போது பணமில்லை என்றும் அந்த பணமெல்லாம் வேறு வங்கிக் கணக்கிற்கு மாற்றம் செய்து எடுக்கப்பட்டு விட்டதாகவும் கூறி வங்கி தரப்பில் திருப்பி அனுப்பியதாக கூறப்படுகின்றது. இதனால் ஆத்திரமடைந்த விவசாயிகள், 100 நாட்கள் வேலை செய்யும் தொழிலாளர்கள் 50க்கும் மேற்பட்டவர்கள் இந்தியன் வங்கியை முற்றுகையிட்டு அதிகாரிகளுடன் கடும் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர்.
50,000 போட்டுக்கிறாங்க. 2ஆம் தேதி, 3ஆம் தேதி 50,000 டெபிட்.
நேற்று கேட்டா உங்க அக்கௌண்ட்ல நீங்க கையெழுத்து போட்டு எங்க அக்கௌண்ட் நம்பர் போட்டு இவங்களே எடுத்துட்டு இருக்கிறாங்க சார். அது எப்படி சார் எடுக்க முடியும்? எங்க கையெழுத்து இல்லாத, எங்க பாஸ்புக் இல்லாத எப்படி எடுக்க முடியும்?
தங்களது அனுமதியின்றி, கையெழுத்தின்றி, தங்களுக்கு எந்த ஒரு குறுந்தகவலும் அனுப்பாமல் பணம் வேறு வங்கிக்கு அனுப்பியது யார்? வங்கி அதிகாரிகளின் ஒத்துழைப்பு இல்லாமல் இந்த முறைகேடு நடக்குமா? இந்த முறைகேட்டில் ஈடுபட்ட நபர்கள் மீது கடுமையான நடவடிக்கை மேற்கொண்டு தங்கள் பணத்தை திருப்பித் தர வேண்டுமென்றும் கோரிக்கை விடுத்தனர்.
என்னோட சிக்னேச்சர் இல்லாமல், என்னோட ஆதார் கார்டு இல்லாமல் 1 லட்ச ரூபாய் எப்படி சார் போயிருக்கோம்? அதை கேட்டாக்கா அவங்க வந்து இல்லை எங்களுக்கு தெரியாது, கேஷ் வந்து வித்ட்ரா ஆயிருக்குது. அப்போ நீங்கள் ஃபுட்டேஜ் செக் பண்ணனா அவங்க வந்து ஃபுட்டேஜ் செக் பண்ண மாட்றாங்க. அவங்க எல்லா ரூம்லேயும் போயிட்டு அவங்க வந்து சைன் வாங்கின்னு வராங்க, எல்லார்கிட்டையும் போகிறாங்க.
கேஷியர் ரூமில்.
அவங்களுக்கு என்ன வேலை? அப்போ நீங்கள் எதுக்கு இருக்கிறீங்க?
இப்போ பேங்க்கில் கேட்டால் என்ன சொல்கிறாங்கம்மா?
பேங்க்ல வந்து அவங்க ரெஸ்பான்ஸே பண்ண மாட்டாங்க. நீங்கள் வந்து கம்ப்ளைண்ட் எழுதி கொடுங்க, நான் பார்க்குறேன் பார்க்குறேன் தான் சொல்கிறாங்க.
தமிழ் தெரியாதுன்ற சார்.
ஒரு மேனேஜருக்கு தமிழ் தெரியாது. அப்போ தமிழ்நாட்டில் உனக்கு நாயா வேலை? நாங்கள் எவ்வளோ பேர் வந்து கஷ்டப்பட்டு கண்ணீரோட நேற்று 12 மணிலேருந்து நாங்கள் இருக்கிறோம்.
இதற்கிடையே இந்த கணக்குகளை கையாண்டு வந்த தற்காலிக பணியாளர் தீபா மாயமானார். அவருக்குத்தான் ஒவ்வொரு வங்கிக் கணக்கில் எவ்வளவு பணம் இருக்கின்றது, யார் யாருக்கு வங்கிக் கடன் வந்திருக்கின்றது என்பன போன்ற விவரங்கள் எல்லாம் தெரிய வரும். அவரை விசாரித்தால் உண்மை தெரிய வரும் என்றும் வாடிக்கையாளர்கள் தெரிவித்தனர். இந்த நிலையில் செய்யம்பாக்கம் பகுதியில் உள்ள மாந்தோப்பு ஒன்றில் உயரமான மரம் ஒன்றில் தூக்கில் தொங்கிய நிலையில் தீபா சடலமாக கிடப்பதாக போலீசாருக்கு தகவல் கிடைத்தது. இவ்வளவு உயரமான மரத்தில் ஏறி துப்பட்டாவை கட்டி தீபாவால் எப்படி தற்கொலை செய்து கொண்டிருக்க முடியும் என்ற கேள்வி எழுந்துள்ளது. இதையடுத்து தீபாவின் சடலத்தை மீட்டு இது கொலையா தற்கொலையா என்று போலீசார் விசாரித்து வருகின்றனர். இதற்கிடையே தீபா இந்தியன் வங்கியின் ஊழியர் இல்லை என்றும் அவர் மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலைவாய்ப்பு உறுதி திட்டத்தில் 100 நாட்கள் பணி செய்வோருக்கு இந்தியன் வங்கி மூலம் சம்பளம் வழங்கும் பணியில் ஒப்பந்த ஊழியராக மட்டுமே செயல்பட்டு வந்ததாக விளக்கம் அளிக்கப்பட்டது. தங்களின் வங்கிக் கணக்கு வழியாக வேறு கணக்கிற்கு மாற்றப்பட்ட பணத்தை அது யார் யாருக்கு சென்றது என்பதை கண்டறிந்து ஒரு வார காலத்திற்குள் தாங்கள் திருப்பி தந்துவிடுவதாக இந்தியன் வங்கி தரப்பில் உறுதியளிக்கப்பட்டதாக கூறப்படுகின்றது. தீபாவின் கைகளில் கொடுத்து வங்கிக் கணக்கில் வரவு வைக்கப்படாத பணத்திற்கு வங்கி பொறுப்பேற்காது என்றும் வங்கி தரப்பில் கூறியுள்ளதால் தீபாவை வங்கி காசாளர் என்று நம்பி பணம் கொடுத்த பலரும் தங்கள் பணம் திரும்ப கிடைக்குமா கிடைக்காதா என்று பரிதவிக்கும் நிலைக்கு தள்ளப்பட்டுள்ளனர்.
வந்து கேட்டால் ஒரு ரெஸ்பான்ஸும் இல்லை சார். நைட்லேருந்து இருக்கிறேன் சார். இதோ சார், எல்லாமே பில்லுங்க சார். சார் எல்லாமே இதை தான் சார். ஒரு ரெஸ்பான்ட் இல்லை. அந்த பேங்க்கை நம்பி எப்படி சார் கொஞ்சம் கொஞ்சமாக தானே சிறுசாமி பண்ணி பண்ணுறாங்க.
ஒரு ரெஸ்பான்ஸ் பண்ண மாட்டேன்றாங்க, பேசினாலும் பதில் சொல்ல மாட்டேங்கிறாங்க.
ஒரு ரெஸ்பான்ட்டே கிடையாது சார். ஒரு இதுவே இல்லை. இதோ பாருங்க, இதோ இருக்குது பாருங்கள். அது உன்னுடைய ஸ்டேட்மெண்ட்டு நைட்டு கொடுத்தாங்க சார் 11:30 மணிக்கு.
பேங்க்கில் கேட்டால் என்ன சொல்கிறாங்க?
பேங்க்கில் கேட்டால் ஒரு வாரம் வெயிட் பண்ணுங்கள், ஒரு வாரம் வெயிட் பண்ணுங்கள் அப்படின்றாங்க.
சல்லான் எங்களுக்கு சல்லானே இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க சார்.
வாடிக்கையாளர்களின் அறியாமையை பயன்படுத்தி அவர்களது வங்கிக் கணக்கிலிருந்து பணம் மோசடியாக கையாடல் செய்யப்பட்டிருப்பதாக கூறப்படும் நிலையில் விரிவான விசாரணை நடத்தி இதில் தொடர்புடைய வங்கி ஊழியர்கள் மீது உரிய நடவடிக்கை மேற்கொண்டு தங்கள் பணத்தை மீட்டுத் தர வேண்டுமென்று பாதிக்கப்பட்டவர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். பாலிமர் செய்திகளுக்காக திருவள்ளூர் செய்தியாளர் பாலாஜி மற்றும் வேல்ராஜ்.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.